வணக்கம் அன்பர்களே. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது ஒரு பாடல். அதுபோல ஒரு பெண்ணுக்கு கணவன் அமைவதும் அது ஒரு வரமே. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவர் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு சந்தேகமில்லாமல் சௌஜன்யமாக விட்டு கொடுத்து போய் ஒருவரை ஒருவர் அனுசரித்து இன்பமாக சந்தோஷமாக அனுசரித்து நட்பு பாராட்டி அன்பு பாராட்டி வாழ்ந்தால்தான் அந்த தம்பதியருடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சுகமாக இருக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும். அப்படி எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. சிலருக்கு வாழ்க்கை துணை அமைவது, கணவனோ அல்லது மனைவியோ அமைவது எதற்கெடுத்தாலும் ஏட்டிக்கு பூட்டி, எகனைக்கு மொகனை, குண்டக்க மண்டக்க, எதிர்ப்பு மறுப்பு என்பது போல வாழ்க்கை துணை அமைந்து விடுவது உண்டு. ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை ஸ்தானம், களத்திர ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானமாகும். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், பகை, தொல்லை, விபத்து, ருணம், ரோகம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கு அதிபதி கடன், தொல்லை, நோய், பகை, வம்பு, வழக்கு ஆகிய ஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பல பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். கணவனால் மனைவியால், பெண்ணுக்கு கணவனாலோ அல்லது ஆணுக்கு மனைவியாலோ அந்த வாழ்க்கை துணையினாலே பல பல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், நிம்மதி இருக்காது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திரஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே வாழ்நாளெல்லாம் பல பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய அந்த விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு, அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பல பல பிரச்சனைகள் அவர் வாழ்க்கையிலே சந்தித்து கொண்டே இருப்பார். அதனுடைய வாழ்க்கை துணையினாலே.
அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய 7ஆம் இடமாகிய அந்த தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் பகை ரோய் வம்பு வழக்கு ஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணையாலே பல பல பிரச்சனைகளை அவர் சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய 7ஆம் இடமாகிய அந்த மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் பகை வம்பு வழக்கு நோய் கடன் தொல்லை ஆகிய ஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பல பல பிரச்சனைகள் அவர் வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டே இருப்பார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே களத்திர ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் இங்கே 6ஆம் இடமாகிய பகை வம்பு வழக்கு நோய் தொல்லை கடன் தொல்லை ஆகிய ஸ்தானத்தில் 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே வாழ்நாளெல்லாம் பல பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் பகை வம்பு வழக்கு நோய் தொல்லை கடன் தொல்லை விபத்து ஆகிய ஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை, அந்த வாழ்க்கை துணையினாலே அவர் பல பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பார், சந்திக்க நேரிடும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் கடன் வம்பு வழக்கு நோய் தொல்லை பிரச்சனைகள் ஆகிய 6ஆம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையில் அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பல பல பிரச்சனைகள் வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டே இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய வாழ்க்கை களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய 7ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் கடன் வம்பு வழக்கு நோய் தொல்லை பிரச்சனை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாழ்க்கை துணையாலே அவர் பல பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் வம்பு வழக்கு கடன் தொல்லை நோய் பிரச்சனை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பல பல பிரச்சனைகளை அவர் வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டே இருப்பார்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கை ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய அந்த கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் கடன், வம்பு, வழக்கு, நோய், தொல்லை, பிரச்சனை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்தால், 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே வாழ்நாளெல்லாம் பல பல பிரச்சனைகளை அவர் சந்தித்துக் கொண்டே இருப்பார் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் கடன், வம்பு, வழக்கு, தொல்லை, நோய், பிரச்சனை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவர் வாழ்க்கையெல்லாம் பல பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு களத்திர ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் கடன், வம்பு, வழக்கு, நோய், தொல்லை, பிரச்சனை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு வாழ்நாளெல்லாம் பல பல பிரச்சனைகளை அவர் சந்தித்து கொண்டே இருப்பார். கணவனாலோ அல்லது மனைவியினாலோ வாழ்க்கை துணையாலே அவருக்கு வாழ்க்கையெல்லாம் பல பல பிரச்சனைகள் தோன்று கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும், அவர் சந்தித்து கொண்டே இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய களத்திரஸ்தானமாகிய கணவன் மனைவி ஸ்தானத்திற்கு அதிபதியானவன் வம்பு, வழக்கு, நோய், தொல்லை, கடன், பிரச்சனை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்தால், 7ஆம் இடத்திற்கு அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே கணவனாலோ அல்லது மனைவியினாலோ அவர் பல பல பிரச்சனைகளை வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டே இருக்க நேரிடும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்க சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.